எல்லாருக்கும் வணக்கங்க. லாஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம எம்கேவோட கொம்பன் சாஃப் கட்டர் பத்தி பார்த்திருக்கோம். இப்போ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா வீரன் அண்ட் மாவீரன் சாஃப் கட்டர் பத்தி நம்ம வந்து டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது வீரன் மாவீரன் அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து கியர் சாஃப் கட்டர். இந்த மிஷின்ல வந்து நம்ம வந்து கியர் கொடுத்துருக்கோம். கியர் இருக்கிறதுனால ஆடு மாடு ரெண்டுக்குமே நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணலாம், இதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கறது டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து உங்களுக்கு கியர் வித் கன்வேயர் மாடல் வரும். அதாவது மாவீரன் சாஃப் கட்டர். இது வந்து gear with hopper chaff cutter. இதுல வந்து கன்வேயர் இருக்காது, மேனுவல் ஃபீடிங்கா இருக்கும். இது வந்து வீரன் சாஃப் கட்டர். உங்களுக்கு ரெண்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம 3 HP மோட்டர்ல கொடுத்துருக்கோம். ஈவன் நீங்க வீட்டு கரண்ட்லேயே யூஸ் பண்ணலாம். இது காப்பர் வைண்டிங் மோட்டர் தான். ரெண்டுலயுமே வீலும் கொடுத்துருக்கனால நீங்க ஈஸியா வந்துட்டு மூவ் பண்ற மாதிரி தான் இருக்கும். வீல் செட்டப்பும் இருக்கு. சேம் இதுலயுமே உங்களுக்கு பிளேடு வந்து பாத்தீங்கன்னா 5 பிளேடு இருக்கு. ஒரு பிளேடு பிக்சடாவும் 4 பிளேடு வந்து உங்களுக்கு ரொட்டேஷன்லயும் இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு சைடு சாணம் போனாலும் நீங்க திருப்பி யூஸ் பண்ற மாதிரி நம்ம ரிவர்சபிள் பிளேடு தான் இதுல கொடுத்துருக்கோம். இதுல மெயினா கியர் இருக்கிறனால என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ஆடு மாடுக்கு நீங்க தனித்தனியா வெட்டிக்கலாம். அதாவது வந்து நீங்க ஆட்டுக்கு அப்படிங்கும் போது ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் அந்த மாதிரி வெட்டலாம். ஷார்ட் கியர்னு இருக்கு. அந்த ஷார்ட் கியர்ல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1/4 இன்ச் அரை இன்ச் அளவுக்கு உங்களுக்கு கட் ஆகும். அது வந்து ஆடுக வந்து உங்களுக்கு தீவனம் வந்து கழிவில்லாம சாப்பிடறதுக்கு ஹெல்ப்பா இருக்கும். அதே லாங் கியர்ல போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு கட்டிங் சைஸ் வந்து 1 இன்ச்ல இருந்து 3/4 இன்ச் வரைக்கும் உங்களுக்கு கட் ஆகும். அது வந்து மாடுகளுக்கு நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு மிஷின்லயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு 10 தீவனமா இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு 1000 கிலோ வரைக்கும் நீங்க இதுல வெட்டிக்கலாம். அதே வர தீவனமா இருந்தா ஒரு 400-500 கிலோ வரைக்கும் வெட்டலாம். இதோட முன்னாடி அவுட்புட் ரேட் பாத்தீங்கன்னா நம்ம அட்ஜஸ்டபிள் டைப்ல தான் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து என்ன அளவுக்கு உங்களுக்கு வேணும், அதாவது எந்த தூரத்துக்கு வேணுமோ அந்த தூரத்துக்கு நீங்க வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம வீரன் அண்ட் மாவீரன் சாஃப் கட்டர் பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டோம். இது மெயினா பாத்தீங்கன்னா ஆடு மாடு ரெண்டு வச்சிருக்க விவசாயிங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்மளோட கம்பெனி வந்து கோயம்புத்தூர் இருகூர்ல லொகேட் ஆயிருக்கு. நீங்க அவினாசி ரோட்ல இருந்து வர மாதிரி இருந்தீங்கன்னா சின்னிபாளையத்துல இருந்து வரலாம். திருச்சி ரோட்ல வரீங்க அப்படின்னா நீங்க வந்து எல்என்டி பைபாஸ் வந்து வரலாம். ஈவன் நம்ம காந்திபுரம் சைட்ல இருந்து வர மாதிரி இருந்தா ஒரு 15 to 13 kilometers நம்ம கம்பெனி லொகேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம கம்பெனி பத்தின டீடைல்ஸ் இல்ல நம்ம கம்பெனில வேற என்னென்ன மிஷின்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சோசியல் மீடியா வெப்சைட்ல போய் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். கீழே சேல்ஸ் டீம் நம்பர் இருக்கு. ஸோ நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா சேல்ஸ் டீமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தருவாங்க. Thank you.